நான் சொந்த ஊர் எசாலம்மா. எசாலம் இந்த தொகுதி மண்ணின் மைந்தரு. நம்ம வந்து ஆள் இருப்பாங்க. எசாலம், செம்பேறு, புதுப்பாளையம், சின்னத்தட்டு, கைத்தறி நிறைய நலிவடைஞ்சிருக்குது. நான் விவசாயம் மட்டும்தான் உனக்கு தெரியும், கைத்தறி பத்தி எனக்கு தெரியும்.
சரிங்களா?
ஆமா, சிங்கப்பூர் வியாபாரம் இந்த ரவுண்டு பூரா செம்பேறு, புதுப்பாளையம், சின்ன தச்சூர், அனந்தபுரம், இதெல்லாம் விசைத்தறி உரிமை ஃபுல்லா கைத்தறி எல்லாம் நெச்சவங்க சிங்கப்பூர் வியாபாரம் பண்ணிருக்காங்க. இவங்க யாரும் எல்லாம் நாட்டுல 60 வருஷமா அந்த தொழில போயிடுது. இப்ப நாங்க ஊர் ஊரா போய் அலையிறோம். எங்க அஹமதாபாத், சூரத், பீவண்டி இத்தனை ஊருக்கு போயிட்டு நாங்க இந்த கைத்தறி நெசவு பூரா நெசவாளர் எல்லாம் போய் ஊர் ஊரா அலையிறோம். பாண்டிச்சேரி ஃபுல்லா அங்க ஒருத்தர் கூட போய்க்க முடியல. யாரும் இவங்க யாரும் பார்க்கல. சிங்கப்பூர் வியாபாரம் நடக்குது. ஆனா பெரிய முதல்கள் எல்லாம் அப்படியே அவங்க கொண்டு போய் விசைத்தறி போட்டுட்டாங்க. சப்சிடி இருக்குது இவருக்கு. 1 கோடி ரூபாய் வியாபாரம் பண்ணா மத்திய அரசாங்கம் 25 லட்சம் ரூபாய் சப்சிடி கொடுத்துடும். அதாவது வந்து வெளிநாட்டு முதலீடு ஈட்டுறதுனால அது கூட எங்க கட்சியத்து மேலதான் வாங்கிக்கிறாங்க. ஒரு 2000 கொடுத்துருவாங்க. இவங்களுக்கு தெரியாது, சும்மா வந்து எத்தனை இந்த சப்சிடி வாங்குறது மக்களுக்கு தெரியும்.
என்ன பண்ண
அது எல்லாம் இப்ப வர அம்மா எம்எல்ஏ கிட்ட சொல்லி வந்து ஜெயிச்சாங்கன்னா கைத்தறி பழைய மாடல சிங்கப்பூர் வியாபாரம் இருந்தது இல்ல, அதை திரும்ப அந்த கைத்தறி மீட்கணும். மெயின் நம்ம இந்த தொகுதியை பொறுத்த வரையிலும் கைத்தறி விவசாயத்துக்கு அடுத்து அதாம்மா.
பழமை அமைக்கிறது தானே வேலையே.
அது மட்டும் இல்ல, தொழில் பண்ணாங்க தறியில ஓடிட்டோம். ஊர் ஊரா காக்கா எப்படி ஓடும் அது போல ஓடி இருக்கோம். இந்த ரெண்டு கட்சியுமே நாங்க அப்பெல்லாம் நூலை தான் மாலையை போடுவோம். எப்படி திமுக வந்தா கருப்பு தொழில் போட்டு இந்த நூல் மாலையை மலர் மாலை அணிக்கணும்னு சொல்லி போட்டோம்.
ஆமா, நம்ம பண்றது இல்ல.
அதே மாதிரி இந்த எங்க எங்க கிராமம் பூரா இதுதான் பண்ணுவோம்.
சரி சரி.
இதை போட்டு போட்டு எங்களுக்கு மாலையை போட்டாங்க. இப்போ வந்து தறி பார்த்தோன்னா ஒவ்வொரு கிராமம் தெம்பேத்துல 2000 தறி, எஸ்ஆலத்துல 2000 தறி, இந்த புதுப்பாலத்துல 2000 தறி, சின்ன தச்சுல 2000 தறி. அவங்க வீட்டு பேரே சிங்கப்பூரா போட்டுருப்பாங்க. சிங்கப்பூர் மலேசியா வியாபாரம் பண்ண அங்க ஐ கோடு வச்சுக்கிட்டு இவங்க அண்ணன் தம்பி வச்சு அங்க வச்சு ஐ கோடு ஒரே நம்பர் தான் வச்சுட்டு பண்ணிருந்தாங்க.
சரி, ஆமா, பழைய காலத்துல தொழில் பண்றாங்க. நீங்க பண்ணுங்க, பாப்பா உறுதி கொடுத்து வேட்பாளர் கண்டிப்பா
அண்ணா உறுதியா செய்யறேன், நம்பிக்கையா இருங்க.
வாங்க, நாங்க வந்து
என் மேல நம்பிக்கை வச்சு ஒரே ஒரு முறை வாய்ப்பு கொடுங்க. உங்க நம்பிக்கை ஒருபோதும் வீணடிக்க மாட்டேண்ணா.
6 பேரோட தான் நிற்போம், 100 பேரோட நிக்க மாட்டோம். இப்பயும் சொல்றேன், தர்மத்தின் பக்கம் தான் நிற்போம், அதை பக்கம் போக மாட்டோம்.
சரி சரிங்கண்ணா, கண்டிப்பா. நன்றிங்கண்ணா, நன்றிங்கண்ணா.
6 பேர் தான் முக்கியம். அதுக்காக வந்து பிச்சைக்காரன் பக்கம் போக மாட்டோம். ஏன்னா 100 தமிழ்ல சேலை
சரிண்ணா சரிண்ணா. அண்ணா எந்தெந்த
ஊர் சொன்னீங்க? எந்தெந்த ஊர்?
எசாலமா, நான் வந்து எசாலம். நம்ம வந்து இப்போ எங்கெங்க பரப்புரை பண்ணோம், எசாலம், சின்னத்தச்சூர், செம்பேறு, புதுப்பாளையம் இதெல்லாம் தான் வருது. இங்கெல்லாம் நெசவாளர் அதிகம். நானும் வரேன், கேன்வாஸ் பண்ணுறேன்.
நீங்களும் வாங்க, பாப்பாவோட வாங்க, பண்ணுவோம்.
கேன்வாஸ் பண்ணுறோம், நல்லா பேசி கோயிலுக்கு வந்து மறுபடியும் அந்த ஐ போர்டு பண்ணி இங்கே பண்ணணும்.
சரி,
மறுபடியும் இங்கே வந்து வேற இல்லை, நாங்கள் ஊர் ஊரா போயிட்டோம்.
என்ன பண்ணும் பாப்பா வேட்பாளர்.
அதனால சொல்றேன், இந்த தொழிலுக்கு ஆமா, விவசாயம் அது நெசவாளர் இந்த தொகுதி.
நெசவு உழவு தான் முதன்மையான தொழில் நம்மளுக்கு. அது ரெண்டே காப்பாற்றுவோம் கண்டிப்பா.
வேற யாரும் எல்லாம் பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸ் கம்பெனி வச்சில்ல. இதுதான் எங்களோட தொழில். அது போயிட்டு கொஞ்சம் பார்த்து செய்யணுமா?
அண்ணா நம்ம கடமையா நினைச்சு செய்யுங்கண்ணா எல்லாத்தையும்.
செய்யணுமா? நீ சொல்லி வர முன்னாடி என் சின்ன பொண்ணு சொல்லிட்டா.
சரி சரிங்கண்ணா, எல்லாத்தையும் சொல்லுங்கண்ணா.
அது முதல்ல சொல்லு. ஆமா, நான் சொல்றேன்.
நீங்க மட்டும் போட்டா பத்தாது, ஒட்டுமொத்த மக்களை
அதுதான் நான் 10 பேர் இல்ல, 100 ரூபாய் தள்ளுமா, 100 ரூபாய் கொண்டு
ஓட்ட போடுங்க, உங்களுக்கு
நம்ம
வரேன்.
தேவையான
தொழில் செய்யற சமூகம் எல்லார்கிட்டயும் சொல்லுங்க. ஆதரவு மொத்தமா கிடைக்கும் போது உறுதியா வென்று வருவேண்ணா.
எல்லாம் எல்லாம் கிடைக்குமா? நீ என்ன ஒரு கொத்தபாளையம் தெரியும், எல்லாம்
சரி சரி சரி,
ராமசாமி பேச்சு தான்
தெரியும் எங்க பாக்கு. அதனால வந்து எல்லாம் தெரியுமா?
சரிங்கண்ணா,
பார், நீ படிச்சிருக்க, அதனால சொன்னா புரிஞ்சுக்க டக்குன்னு. படிக்காத கை நாட்டம் தான் புரியாது, 1000 தடவை சொன்னா மண்டியில ஏறாது. என்ன அதே மாதிரி குடிக்க போறது கிடையாது. உனக்கு போட்டா ஒவ்வொரு ஓட்டம் வந்து வேஸ்ட் ஆகாது. குடிகாரனை போட்டாதான் குடிகாரன் 10 கோட்டை வாங்கி குடிச்சிட்டு போய்கிட்டே இருப்பான், மறந்துடுவான். இன்னைக்கு கோட்டை போட்டு போய் போட்டா இன்னைக்கு என்ன பண்ண நாளைக்கு திரும்ப அவனுக்கு சொல்லணும். அதனால லேடிஸுக்கு போட்டா போதும், அப்படியே இருக்குமா ஞாபகம். தேவாலும் ஞாபகம் கண்டிப்பா பண்றோமா.
நன்றிங்கண்ணா, நன்றிங்கண்ணா.
சிறப்பா பண்ணோம்.
முதல் வேலை அதான், அந்த குடிசாலையெல்லாம் மூடணும்.
இப்ப என்ன ஊருக்கு எங்க போறீங்க? எங்க என்ன ஊருக்கு?
அப்படியே ஒருத்தர் அப்படியே போயிட்டு போயிட்டு வேற அண்ணா வராங்க கூட.
ஆ
கஞ்சலூர் வராருண்ணா சீமான் அண்ணன்.
உங்களுடைய பரப்புரை என்னன்னா ஊரு?
அப்படியே போயிட்டு இருக்கு, ஒரு ஊரா போயிட்டு இருக்கு.
இருங்க, அந்த பரப்புரை டைம் டேபிள்.
நான் சொல்றேன். ஏண்டர் ஏண்டர்
சொல்லுங்க இந்த ஊருக்கு. ஏன்னா நான் பக்கத்து ஊருக்கு தான் தெரியும். இந்த தம்பி இருக்கா இந்த பக்கத்துல.
அண்ணா கஞ்சலூர் வாங்க, அண்ணா வராரு, அவர்கிட்ட நேரடியா கூட பார்த்து பேசலாம்.
இன்னைக்கு சாயந்தரம், அது சாயந்தரம், அது சாயந்தரம் தானே?
ஆமா ஆமா, ஒரு 8 மணிக்கே வந்துருங்கண்ணா, அண்ணா வந்துருவாரு.
ஆ, நான் குரோம்பத்துல வந்தேம்மா அன்னைக்கு.
7:30 8 மணிக்கு வந்துருங்க.
ஆ சரி,
நன்றி.
அதான் சொன்ன இதுல ஓட்டு போடணும். ஏன்பான்னா நீ என்னப்பா கீச்சர்னா அதுவும் கரெக்ட் சொல்லுது. அப்ப கரெக்டா சொல்லுது புள்ள. மாறிக்கண்ணா என்ன பண்ணீங்கன்னா என்ன பண்ணிட்டீங்க காலகாலமா சொல்லுப்பா. இந்த தொகுதி பூரா தெம்பேறு, புதுப்பாளையம், சின்னத்தச்சேரி, எசாலம், நகர், நங்காத்தூர், இதெல்லாம் விசை கைத்தறி ஆகிறாங்களா நெசவாளர்.
புரியுது.
அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணது வந்து 60-40 காட்டன். அந்த பாவ பேர் அமெரிக்கான்னு சொல்லுவோம். எக்ஸ்போர்ட் இங்க இருந்து சிங்கப்பூர், மலேசியா வியாபாரம் பண்ண சின்ன வில்லேஜ் இது. இந்த கண்ணமங்கலம் தொகுதி.
ஆமா,
விவசாயம் அடுத்து கைத்தறி. விவசாயம் நிலம் வச்சு விவசாயம் பண்ணணும். கைத்தறி பண்ணணும். என்ன அவங்க வீட்டுல சொந்த தறி 4 தறி 3 தறி. எசாலம் ஒரு 2000 கைத்தறி, சின்னத்தச்சூர் 2000 கைத்தறி, தெம்பேறு.
வேம்பி தானே, வேம்பி தானே.
பெருமலை அப்புறம் வேம்பிலும் ஒரு 4 தறி இருக்குது. எங்க பாவு அங்கிருந்து தந்திருப்பாங்க.
இருக்குது இருக்குது இருக்குது.
எசாலத்திலேயே உள்ள தெம்பேறு புதுப்பாளையம் தான் நாங்க பாவு. சரியா? இன்னைக்கு எங்க போச்சு அந்த தொழிலாம்? இந்த துணி கட்ட விட்டாலும் எப்படி இது எல்லாமே அரசியல்வாதிகள் கூட வந்து பார்த்தாங்களா? அப்படியே அந்த விசைத்தறிக்கு மாட்டி விட்டாங்க. இந்த சப்சிடி, கைத்தறி சப்சிடி ஒண்ணு இருக்குது. 1 கோடி ரூபாய் வெளிநாட்டு வியாபாரம் ஈட்டணும்னா 25 லட்சம் ரூபாய் சப்சிடி கொடுப்பாங்க நமக்கு. அந்த சப்சிடி பூரா அரசியல்வாதி விசைத்தறியில யூஸ் பண்ணிட்டு கைத்தறின்னு கச்சத்தை போட்டு தெரியல அவங்களுக்கு. அவங்களும் படிக்காதவங்க, கைத்தறி படிக்காதவங்க, விவசாயி மாதிரி தான் தெரியாது. ஏதோ நினைச்சாங்க போனாங்க, நின்னு போச்சு வியாபாரம். அப்ப இவங்களுக்கு என்ன தெரியல, என்னமோ ஆயிடுது. 30 போலப்பா லுங்கி. இப்ப யாரு ஏன் லுங்கி போல? இதே லுங்கி ஈரோட்ல நெய்யுது, அதே கைத்தறியில போகுது. ஹேண்ட்லூம் ஃபேப்ரிக்
உங்க ஏரியால இருக்க அதிமுக எல்லாருமே அண்ணனுக்கு சப்போர்ட் பண்ண தயாரா இருக்காங்களே?
ஓம்பா எசாலம் போமா பண்ணிதானப்பா எசாலத்து பண்ணி தான் ஒன்றியா அந்த ஊருக்கு.
ஆமா, நான் பண்ணியிருக்கேன். ஆமா, அதான் அவங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணி
அவனும் நிக்கிறான். நான் இப்ப சீட்டு தான் அவங்களுக்கு அதான் கட்சி பிரச்சனை. அது நாம பெரிய ஆள் கிடையாது, நம்ம எதுவும் கேட்க முடியாது.
கட்சியில இருந்து ஆதரவு கொடுக்குறாங்க.
2 தடவை வந்து கேட்டாப்ல, அந்த செய்தியை சொல்லிட்டே வந்தாங்க, எஸ்ஆர் பன்னீர்செல்வம் கேட்குற அப்படின்னு.
புரியுது.
அப்புறம் மொத்தம் முத்தாபி செல்வம் சொன்னாங்க, அதுக்கும் மொத்தமா வாபஸ் வாங்கிட்டேன்றாங்க.
இப்ப வந்து நீங்க எதிர் அணிக்கு போகக்கூடாது, தம்பிக்கு போலான்ட்டு நீங்க கொடுக்குறீங்க.
ஆமா, நமக்கு தான் வரணும். ஏன்னா நல்ல நன்மை பக்கம் தான் போகணும், தீமை பக்கம் அது கோடி ரூபாய் வந்து போகக்கூடாது.
புரியுது புரியுது
காசுக்காக வந்து போறோம், அது போகட்டும். ஆனா நாங்களாம் வந்து உண்மையாக இருக்கிறவங்க போக மாட்டோம்.
புரியுதுண்ணா,
உண்மையான அதிமுக யாரா இருந்தாலும் தர்மத்தின் பக்கம் யாரும் போக மாட்டோம்.
புரியுதுண்ணா, புரியுதுண்ணா.
அதுதான்.
ரொம்ப மகிழ்ச்சிண்ணா, ரொம்ப மகிழ்ச்சி,
ஆமா, அது உண்மைக்கு வந்து யாரா இருந்தாலும் புறம்போக்கு வேலை செய்ய மாட்டோம்.
ரொம்ப மகிழ்ச்சிண்ணா. எங்க கூட நீங்க ஏங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு, ரொம்ப சந்தோஷம்.
புறம்போறவன் வந்து வர நானும் என்னென்ன ஊருக்குன்னு அதே மாதிரி ஸ்பெஷலா தெம்பூர், புதுப்பாளையம், சின்ன தச்சூர் இது எல்லாம் போற பூரா கைத்தறி பத்தி நான் பேசுறேன் வாங்க.
சரிங்க, எல்லா ஊருக்கும் போலாண்ணே, போலாண்ணே.
ஏன்னா உங்களுக்கு தெரியாது, எல்லாரும் கம்மங்கட்டி நினைச்சாங்க சிங்கப்பூர் வியாபாரம் பண்ணோம்.
புரியுதுண்ணா, புரியுதுண்ணா.
நம்ம எல்லாம் சிங்கப்பூர்ல இங்கிருந்து சிங்கப்பூர் வியாபாரம் எக்ஸ்போர்ட் பண்ணும்பா. சாதாரண வில்லேஜ் தானே, கைத்தறி தான் முக்கிய தொழில் இங்க நம்ம ரவுண்டுக்கு. அதுக்கடுத்து விவசாயம் பண்ணோம். நல்லா என்ன பண்ணாங்க, கைத்தறி வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தோம். இன்னைக்கு கைத்தறி இல்லை. ஏன் போச்சு அது இவங்களுக்கு தெரியல. தெரிஞ்சாதானே படிச்சவங்க வந்தா தானே எல்லாம் கை நாட்டம் இருந்தா. எங்களுக்கு வந்து மா கண்ணன் ஐயா பார்க்கணும் அண்ணா திமுக. அவர் பிஎஸ்சி படிச்சவர் தான், ஆனா தொழிலை பத்தி தெரியாது. அதுக்கு முன்னாடி தனி தொகுதி, ரிசர்வ் தொகுதின்னு சொல்ல முடியல, தனி தொகுதியில் இருந்தது. கண்டமங்கலம் தனி தொகுதி ஏற்கனவே 30 வருஷம் இருந்தது அது மாதிரி.
ஆமா, இப்பதான் விக்கிரவாண்டி.
அதே இது சா சுப்பிரமணியம் வந்தார், அவருக்கும் ஒண்ணு தறியை பத்தி என்ன தெரியாது.
அதிமுக வர
அவரும் படிச்சவர் தான், ஆனா தறி பத்தி தெரியாது. தறி என்ன ஆச்சு யார் பத்தி இந்த பகுதி மக்களுக்கு ஒண்ணுமே தெரியல. இப்ப நான் என்ன பண்ணோம், அவர் இந்த அடல் பிஹாரி வாஜ்பாய் அணுகுண்டு சோதனை நடந்தாங்க பொக்கரான்ல குண்டு போட்டது அங்க மட்டும் இல்லை, எங்க கைத்தறிக்கும் போட்டார் குண்டு.
புரியுதுல உட்காந்து
அமெரிக்கா அந்த துணி எழுதல தடை போட்டாங்க. உனக்கு கைத்தறி நெச்சு நீ சாப்பிட்ற உனக்கு என்ன வாங்கணும் தடை போட்டாங்க அமெரிக்கா. அப்ப என்ன பண்ணணும் கவர்மெண்ட்? எப்ப கேட்டுதான் உடனே சர்ச் பண்ணணும், சர்வே பண்ணணும். இப்ப இந்த தொழில் செய்ய எங்க எங்க போவோம்? ரெண்டா பார்க்கவே இல்லை. இப்ப எப்படி இந்த விவசாய போட முறை எப்படி மோடி இருந்தானோ அதே தான் வாஜ்பாயும் பண்ணார். அது ஒன்றும் பெருசா கீச்சல் இல்லை. இவங்க சொல்லுவாங்க நாங்க பிஜேபி வந்தோம், எதுவுமே பண்ணலப்பா வாஜ்பாய். ஒரு அரசுக்கு தெரியுமா தெரியாது, இவ்வளவு பேர் கைத்தறி நெசவாளர் இருக்காங்க. அப்ப இவங்க இந்த துணி தடை பண்ணிட்டான் பொருளை, அந்த பொருள் செய்த தொழில் என்ன பண்ணான், எங்க போனோம், ஒண்ணுமே சரியா பண்ணல. நாங்க என்ன பண்ணோம், ஈரோடு, கோயம்புத்தூர், அகமதாபாத், சூரத், இப்படி ஊர் ஊரா பறந்துட காக்கா மாதிரி. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், தெம்பேர் புது பேர்லாம் பாதி பேர் போய் இருக்க மாட்டோம், ஊர்ல போய் ஊடு தான் இருக்கும், யாரும் இல்லை. இதை எந்த இவங்களும் சரி அவங்க ரெண்டு பேரும் மாத்திரம் அண்ணன் திமுக தம்பி ஒன்னும் வித்தியாசம் கிடையாது. அடையாளம் தான் வித்தியாசம். கலர் லேசா கோடு வரும், இவ்வளவுதான். செயல் ஒண்ணு ஒன்னாதான் இருக்கும். பார்த்த மாதிரி எந்த ஒரு மாற்றம் வரல, வந்தது இது வரலும் இல்லை. ஏன் சிங்கப்பூர் வியாபாரம் வரல? ஒருத்தர் மட்டும் தப்பிச்சாரு. தெம்பேர் ஐய கூட ஆந்திரா கொண்டு போட்டாரு. ஏன்னா என் டி ராமாராவ் அப்ப கரண்ட் பிரியினாங்க, விசை பெருகி பிரிவு உடனே சரி இவங்க கிட்ட நம்ம பண்ணணும் பிரி, அப்ப கரண்ட் உற்பத்தியே பிரின்றப்ப அவர் அங்க தூக்கி போட்டாரு.
கேள்வி கேள்வியா
இந்த ஐய கோடியை சேஞ்ச் ஆஃப் அட்ரஸ் கொடுத்துட்டாரு. அதே கோடு நம்பர் தான். இன்னைக்கு அவர் ஒண்டி தான் போறான், மற்ற எல்லாம் நின்றுட்டு பல வேலைக்கு போறோம். ரைஸ் மில் வேலை, ஏதோ இப்ப கிடைச்ச வேலையை செய்யறோம். சரி இங்க சரியான அகமதாபாத் போகணும். இதே பிஜேபியோட தலைவர் கேசுபாய் பட்டேல், மதராசி இங்க வந்து வேலை செய்யறாங்க. அங்கிருந்து ரொம்ப போயிட்டாங்க.
ரொம்ப மகிழ்ச்சி. எங்களோட வந்து களமாடுங்க, எங்களோட துணை நில்லுங்க. உங்களோட வாக்குகள் பூரா அண்ணன் சீமானுக்காக கிடைக்கணும்.
நம்ம ரவுண்டு போல தான்.
ரொம்ப மகிழ்ச்சி. எங்களோட வந்து சேர்ந்து பயணிச்சு வாக்கு சேகரிங்க.
வேட்பாளர் பாத்தீங்களா? வேட்பாளர் தெரியும்பா, அவங்க கொசப்பாடு தானே, அந்நியர் கொசப்பாடு.
வாங்க, வேட்பாளர்.
நான் இந்த ஏரியா தானேப்பா, கண்ணமங்கலம் தொகுதி தான். இந்த ஈரோடு தொகுதி, கண்ணமங்கலம்.